அரை கிலோ போன்லெஸ் மட்டனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டன் பீசஸை இதில் சேர்த்துருவோம். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தூள் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் ஆட் பண்ணி அஞ்சு சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பேன் சூடாகவே தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கடல் பாசி, ஒரு பெரிய பீஸ் பட்டையை பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பிரியாணி இலை. இது பொரியும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு கப். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் அஞ்சு வரமிளகாயை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். வரமிளகாய் ஃப்ரை ஆனதுமே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசாலா பொடி. அரை நிமிஷம் மசாலா பொடிகளை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துட்டு தக்காளி பழம் சுண்டி வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. மசாலா பொடி நல்லா ஃப்ரை ஆனதுமே இதில் மட்டன் வேக வச்ச தண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி பார்த்திங்கன்னா மசாலாவோட பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகி வரணும். அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கலாம். மசாலா வாசம் போனதுமே பாயில் பண்ணி வச்சுக்கிற மட்டன் பீஸுகளை இதில் ஆட் பண்ணிடுவோம்.
இப்போ இது கூட தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம மட்டன் பீசஸ்லாம் குக்கரில் அஞ்சு விசில் பாயில் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் இப்போ பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டோம். மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லா சூப்பராக வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ இது கூட நான் பொடியாக இருக்கிறேன் கொத்தமல்லி தழை இலைகளை இதை சேர்த்திடலாம். அவ்வளோதான், நம்மளோட மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மட்டன் பிரட்டலை நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.